ஆண்டவரே, இந்த நாட்களில், இந்த நேரத்தில், இந்த உலகத்தில் என் தேவன் செய்கிற பெரிய பெரிய அற்புதங்களும் அதிசயங்களும் பெரிது. எங்கிருந்தோ எந்த இடத்துலையோ எல்லாரும் இருக்கும் பொழுதும் ஒரு குடும்பத்தோட வந்து சேர்ந்து இந்த உலகத்துக்கு எனக்கு பிரியமுள்ள குடும்பத்தோட இருந்து அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுக்கு தந்த இந்த பெரிய ஒரு கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்தில் என் தேவனுக்கு கிருபையும் சமாதானமும் இரக்கமும் என் தேவனுக்கு ஆணி எடுத்த கரங்கள் அந்த பிள்ளைக்கு மேல் இறங்கி வந்து தேவன் அந்த மகனை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும். ஆசீர்வாதத்தின் தேவன் முழுமையாக இந்த உலகத்துக்கு நாங்கள் பெற்றோர்கள் என்று சொல்றது உலகத்துக்கு மட்டும்தான். அதுக்கு மேலான ஒரு பெற்றோர் நீர்தான். நீர் அந்த மகனுக்கு பொறுப்படுத்தி நடத்தி ஏழைகளுக்கு இறங்கும்போது நான் உங்களோடு கூட இருந்து உங்கள் தேவைகளை நான் சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன மாதிரி இந்த குடும்பத்தில் முழுமையாக எல்லாத்தையும் நீர் ஆசீர்வதித்து பிள்ளையை போக்கிலும் வரத்திலும் பிள்ளைகளோட கூட இருந்து பிள்ளை வளரும்போது இருக்கும்போது அதுக்கு தேவையான காரியங்கள் ஞானத்தோடு நடத்த என் தேவனுக்கு ஞானத்தை அந்த பெற்றோர்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதமான பிள்ளையை வளர ஆண்டவர் கிருபை நடத்த வேண்டும். என் தேவனுக்கு கிருபையும் சமாதானமும் இங்கே இருக்கிற எங்கள் பெற்றோர்களோடையும் எங்கள் குடும்பத்தோடையும் எங்கள் பணியாளர்களோடையும் எல்லாத்துக்கும் மேலாக இன்றைய நாட்களில் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறார் அந்த மகன் மேலேயும் அந்த குடும்பத்தின் மேலேயும் இருந்து ஆசீர்வதியும் பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல
எடுத்தார மாமா, எடுத்தார, எடுத்தார மாமா,
நீ கையில் வச்சுக்க, நான் வச்சு சொல்றேன். நீ கையில் வச்சுக்க.
மாமா எடுத்தார.
மோனே, சின்ன தண்ணி. அண்ணா இருக்குல்ல?